என் அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவரையும் மெய்மை வளர்கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு தத்துவம் என்கிற ஒரு துறையை பற்றி பேச போகிறோம். அதாவது தத்துவம் என்பது இன்னைக்கும் மக்களிடம் செல்வாக்கோடு உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு துறை. ஆன்மீகத்தில் பயணம் செய்யக்கூடிய எல்லாருமே தத்துவத்தை தேடுகின்ற படிக்கின்ற மரபு உண்டு. தத்துவம் என்று சொல்லும் பொழுது அது ஆன்மீகம் மட்டும் சார்ந்தது அல்ல. ஏனென்றால் தத்துவம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உருவான ஒரு துறை. ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பல தத்துவ அறிஞர்கள், தத்துவ ஞானிகள் இந்த இயற்கையை, இயற்கையினுடைய அமைப்பை, இயற்கையில் இருக்கக்கூடிய தாவரம், விலங்கு, பறவை, மனிதன், உலகம், இது எல்லாமே கவனிக்க தொடங்கினார்கள். அப்பொழுது அவர்களுக்கு பல்வேறு கேள்விகள், பல்வேறு தத்துவ கோட்பாடுகள் உருவாக தொடங்கியது அவர்களுடைய கேள்விகளின் மூலம். இந்த கேள்விகளின் மூலம் உருவான தத்துவ கோட்பாடு மனிதனையும் பற்றி சிந்தித்தது, மனித வாழ்க்கையை பற்றியும் சிந்தித்தது, சமூகத்தை பற்றியும் சிந்தித்தது. அப்படி கணிதம், அறிவியல், பொருளாதாரம், சமூகவியல், அரசியல், இப்படி எல்லா துறைகளுமே தனக்குன்னு ஒரு தத்துவ மரபை உருவாக்கி தனித்துறையாக இன்று வரைக்கும் பெரிய வளர்ச்சியில் இருக்கிறது. தத்துவமும் பெரிய வளர்ச்சியில் இருக்கிறது. ஆனால் தத்துவம் இன்னைக்கு அது இறையியலோடு சேர்ந்து பேசப்படுகிறது, அது ஆன்மீகத்தோடு சேர்ந்து பேசப்படுகிறது. அதுதான் அதனுடைய தனித்துவமாக மாறிவிட்டது. தத்துவம் என்பது மனிதனை பற்றியும் இறைவனை பற்றியும் உலகத்தை பற்றியும் ஒரு தேடக்கூடிய, உண்மையை கண்டறியக்கூடிய ஒரு கலை தான் தத்துவவியல். இந்த தத்துவம்னா என்ன, தத்துவத்தினுடைய நோக்கம் என்ன, தத்துவத்தினுடைய மையம் என்ன என்பது பற்றி நாம் இன்னைக்கு பேச போகிறோம்.
தத்துவம் என்பது மனிதனை
தொடர்ந்து பேசுவோம். மனிதனை பற்றியும் இறைவனை பற்றியும் உலகத்தை பற்றியும் ஒரு பேசக்கூடிய ஒரு கலை. அதாவது உலகத்தை, இயற்கையை, அது உள்ளதை உள்ளவாறு கண்டறியக்கூடிய ஒரு கலை தான் தத்துவவியல். அதனால தான் தத்துவம் என்ற சொல்லிற்கு உண்மை, மெய்மை, உள்ளது, கருவி என்ற பொருள்கள் பேசப்படுகிறது. ஒரு பொருளுக்கு ஒரு இயல்பு இருக்கிறது, ஒரு வடிவம் இருக்கிறது, ஒரு பண்பு இருக்குது, அது ஒரு செயல்படுகிறது. இதை நம்மால் பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்திற்கு இலை இருக்கிறது, பூ இருக்குது, காய் இருக்குது, பழம் இருக்குது, கிளைகள் இருக்கிறது, தண்டு இருக்கிறது, அதுக்கு கீழே வேர்கள் இருக்கிறது, ஆணி வேர் உட்பட எல்லாமே இருக்குது. இதுதான் ஒரு பொருளினுடைய அடிப்படையான பண்புகள், அதனுடைய வடிவம் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடிகிறது. அது ஒரு தாவரமாக நம்மளால் உணர முடிகிறது. இப்படி ஒரு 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 இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு உயிரை, ஒரு பொருளை மிக நுணுக்கமாக விசாரணை செய்வது, தொடர்ந்து விசாரணை செய்வது, பல்வேறு காலகட்டங்கள் பல தத்துவ அறிஞர்கள் இதைத்தான் செய்துக்கிட்டே வராங்க. இதுதான் தத்துவத்தினுடைய அடிப்படை. ஆனால் அந்த தத்துவவியல் பல காலகட்டங்களுக்கு பிறகு பல துறைகளாக விரிந்திருக்கிறது. அதனுடைய ஒரு கூறாக மனித வாழ்க்கையை பற்றி, இறைவனை பற்றியும் உலகத்தை பற்றியும் கேள்வி கேட்கிறது.
இந்த உலகம் எப்படி வந்தது, உலகத்தில் உயிர்கள் எப்படி வந்தது, இந்த உயிர்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, இந்த வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் இருக்குது, இறக்கம் இருக்குது, மிகப்பெரிய மாறுபாடுகள் இருக்குது, வேறுபாடுகள் இருக்குது, இதெல்லாம் எப்படி உருவானது, இந்த வாழ்நாள் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் இந்த உயிர் வாழ்கிறது, இந்த வாழ்நாளை யார் முடிவு செய்கிறது அப்படிங்கிற பல கேள்விகள் தத்துவத்தில் ஒரு உதி உண்டானது. இதையெல்லாம் தத்துவ அறிஞர்கள் தொடர்ந்து விசாரணை செய்கின்றனர், தொடர்ந்து கவனிக்கின்றனர். அதனுடைய நீட்சியாக பல தத்துவ மரபுகள் உருவாகிறது. இறைவன்னா என்ன, உலகம்னா என்ன, உயிர்கள்னா என்ன அப்படிங்கிறத ப பற்றி பேசிக்கிட்டே இருக்கு. இந்த உயிர்களில் உடல்னா என்ன, மனம்னா என்ன, ஆன்மானா என்ன, ஆன்மா என்ன செய்யணும், இந்த பிறவியினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற பல கேள்விகளை பேச தொடங்குகிறது தத்துவவியல். தத்துவ அறிஞர்கள் இப்படி வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு படிநிலையையும் ஆராய்ச்சி செய்கின்றார்கள், தொடர்ந்து விசாரணை செய்கின்றனர். இதுதான் தத்துவத்தினுடைய பரந்து விரிந்த ஒரு நிலைப்பாடு. ஆனால் தத்துவம் என்று சொல்லும் பொழுதே அதுக்கு ஒரு மையம்னு ஒன்று இருக்கணும். தத்துவத்தினுடைய மையம் என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சுதந்திரமான சிந்தனையின் மூலம் இந்த இயற்கையை, உலகத்தை மிக நுணுக்கமாக கவனிப்பது, மிக நுணுக்கமாக கவனிப்பதன் மூலம் விழிப்பு நிலையிலே தன்னை வைத்துக் கொள்வது அப்படிங்கிறத அடிப்படை. விழிப்பு நிலையில் வைத்துக் கொள்ளும் பொழுதுதான் இந்த உலகத்தையும் தன்னையும் முழுமையாக உணர முடியும். அந்த உணர்வு நிலை தான் மெய்மெய் ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு உயிர், மனித உயிர், மனித ஆன்மா தன்னுடைய இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கலான நிலையாமையெல்லாம் கடந்து விழிப்பு நிலையில் இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த உலகத்தையும் தன்னையும் முழுமையாக உணர முடியும். அதுதான் தத்துவத்தினுடைய மையமாக இருக்கிறது. அப்போ தத்துவம் ஒரு சிறந்த ஒரு மெய்ப்பொருளை பேசுகிறது. அதுதான் அதனுடைய மையமாகவும் இருக்கு. தனி மனிதனுடைய விழிப்பை பற்றியும் ஆன்மாவிற்கும் உடலுக்கும் மனதிற்குமான தொடர்பை பற்றி பேசுகிறது. இந்த விழிப்பின் மூலம் தன்னிலையை அறிவதும் தன்னிலையை உணர்வதும், அதாவது இயற்கை, சமூகம் இவையற்றெல்லாம் சேர்ந்து தன்னிலையை உணர்வது, இந்த இரண்டையும் தான் தத்துவவியல் பேசுகிறது. ரொம்ப மையமாக வைத்து பேசுகிறது. இந்த இரண்டையும் தான் பல தத்துவ ஞானிகள், தத்துவ அறிஞர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து விசாரணை செஞ்சுக்கிட்டே வராங்க. பல்வேறு தத்துவ கோட்பாடாக வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆக தத்துவம் என்பது இந்த விழிப்பை அடுத்தடுத்து சமூகத்திற்கு, அடுத்தடுத்து தனி மனிதர்களுக்கு எடுத்து செல்வது. ஆக அந்த விழிப்பு என்பது என்னங்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விழிப்பு என்பது சுதந்திரமான சிந்தனை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு தனித்துவமான ஒரு சுதந்திரம் இருக்கிறது. அந்த சுதந்திரமான சிந்தனையின் மூலம்தான் இந்த உலகத்தை, இந்த உடலை, இந்த மனதை, இந்த ஆன்மாவை என்னவென்று விசாரணை செய்ய முடியும். வெளியில் ஆயிரம் குரு ஞானி இருந்தாலும், தத்துவ கோட்பாடுகள் இருந்தாலும், ஒரு மனிதனுடைய சுயமான விழிப்பிலிருந்து தான் அந்த நான்கிறதையும் இந்த உலகம் என்பதையும் பிறப்பு இறப்பு என்பதையும் எல்லாவற்றையும் கவனிக்க முடியும். அதுதான் விழிப்பு. அந்த விழிப்பின் மூலம்தான் உங்களை நீங்களே தெளிவாக நுணுக்கமாக விசாரணை செய்ய முடியும், கவனிக்கவும் முடியும். இந்த தொடர்ச்சியான பயிற்சி தான் ஒரு மனிதனுடைய ஒரு நிலையில்லாத இந்த வாழ்க்கையை ஒரு நிலையான ஒரு செம்பொருளை, ஒரு மெய்ப்பொருளை காண்பதற்கும் அந்த நிலையான ஒரு தன்மையில் ஒடுங்கி நிற்பதற்கும் ஏதுவாக இருக்கும். அதுதான் தத்துவம் பேசுகிறது. ஆக ஒரு விழிப்பு நிலையில் சுதந்திரமான சிந்தனையின் மூலம் இந்த வாழ்க்கையை, இந்த நிலையில்லாத வாழ்க்கையை எப்படி ஒரு மனிதன் அணுகுவது, தன்னுடைய சுதந்திரமான சிந்தனையின் மூலம் எப்படி இந்த வாழ்வியலை அடுத்து அடுத்து ஒரு மெய்யான ஒரு மெய்ப்பொருளை காண்பது அப்படிங்கிறது மட்டும்தான் தத்துவத்தினுடைய மூலப்பொருளாகவும் மையமாகவும் இருக்குது. அதுதான் தத்துவ பேசுகிறது. ஆக ஒரு வாழ்க்கை மேம்படவும் சுதந்திரமாக விழிப்போடு இருப்பதற்கும் தத்துவ விசாரணை தேவைப்படுகிறது. இதைத்தான் தத்துவவியல் மெய்ப்பொருள் பேசுகிறது. என்றும் உங்கள் பேராதரவோடும் என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.